இன்றைய ஐஎன்எம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் புதிய பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் இருக்குது, பழைய சமச்சீர் புத்தகத்தில் பத்தாம் வகுப்பில் இருக்குது. எல்லா வகுப்பில் இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். நேதாஜி அப்படின்னா தலைவர்னு அர்த்தங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நேதாஜி இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்றாரு. எப்போ சேர்றாருன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக நேதாஜி தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா காந்தியடிகள் இவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாரு. அதனால் நேதாஜி காங்கிரஸை விட்டு வெளியே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் முற்போக்கு கட்சி அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கிறாருங்க. இந்த கட்சி ஆரம்பிச்சுட்டு இந்தியா முழுவதும் போய் எல்லா மக்களையும் பார்க்குறாரு, ஆதரவு திரட்டுறாரு. ஆங்கில அரசு என்ன பண்ணுதுன்னா இவரை வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவரை வந்து கைது பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலை மூன்றாம் தேதி இந்திய பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தின் கீழே இவரை கைது பண்ணி வீட்டில் வைக்கிறாங்க. தொடர்ந்து கண்காணிச்சிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி பதினாறு பதினேழு அந்த டேட்டுகளில் நைட்டு என்ன பண்ணுறாருன்னா தப்பிச்சு போயிடுறாரு. தப்பிச்சு ஜெர்மனிக்கு போயிடுறாரு. ஜெர்மனிக்கு போயிட்டு அங்கே ஹிட்லரையும் கோயபல்ஸ் அப்படிங்கிறவங்களையும் பார்த்து பேசுகிறாரு. இந்த மாதிரி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கணும், அதற்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹிட்லர் என்ன சொல்கிறாருன்னா, ஆசாத் ஹிந்த் அப்படிங்கிற ஒரு ரேடியோவை நீங்கள் உருவாக்கிக்கோங்க, அதன் வழியாக கம்யூனிகேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. அடுத்தது என்ன ஆகுதுன்னு பார்த்தா ஜெர்மனியே வந்து போரில் தோக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா சிங்கப்பூரில் ராஸ்பிகாரி கோஸ் அப்படிங்கிறவர் இந்திய விடுதலை கழகம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குறாருங்க. இது வந்து ஒரு சின்ன அமைப்பாக உருவாக்கப்படுது. பிறகுதான் இந்த அமைப்பு இந்திய தேசிய இராணுவமாக மாறுது. எங்கே உருவாக்கப்படுதுன்னு பாருங்கள், சிங்கப்பூரில் உருவாக்கப்படுது. உருவாக்கியவர் ராஸ்பிகாரி கோஸ். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்திய படைகள் மலேயாவுக்கு போய் அங்கே இருக்கிற ஜப்பான் படையோட சண்டை போடுது. அதில் இந்திய படைகள் தோத்துடுறாங்க. இந்திய படையிலிருந்து ஆங்கிலேயர்கள் தப்பிச்சு போயிடுறாங்க. இந்தியர்கள் ஜப்பான்கிட்ட மாட்டிட்டாங்க. இந்தியர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பேர் மாட்டிக்கிட்டாங்க. எப்போன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பிப்ரவரி பதினஞ்சு இந்த டேட்டில் வந்து மலேயாவில் ஜப்பான்கிட்ட இந்திய படைகள் மாட்டிக்குது. நாற்பத்தஞ்சாயிரம் பேர் கிட்டத்தட்ட அதில் இருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கும் தலைவர் யாருன்னு பார்த்தா மோகன் சிங். மோகன் சிங் என்ன பண்ணுறாருன்னா ஜப்பான் அரசோட அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்குறாரு. அந்த படையை வந்து வலிமைப்படுத்துறாரு. இந்த படைக்கு பிறகுதான் தலைமை ஏற்க நம்ம நேதாஜியை கூப்பிட்றாங்க. நீங்கள் வாங்க, இந்த படைக்கு நீங்கள் தான் தலைவராக இருக்கணும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதை ஏற்றுக்கிட்டு நேதாஜி என்ன பண்ணுறாருன்னா ஜெர்மனிலேருந்து சிங்கப்பூருக்கு தொண்ணூற்றி ஒரு நாட்கள் நீர்மூழ்கி கப்பலில் அப்படியே பயணம் பண்ணி போகிறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜூலை இரண்டாம் தேதி சிங்கப்பூருக்கு போய் சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஜூலை ஒன்பதாம் தேதி இந்திய தேசிய இராணுவத்துடைய தலைவராக வந்து நேதாஜி பதவி ஏற்கிறாரு. பதவியேற்ற கையோடு என்ன பண்ணுறாருன்னா அங்கிருந்து ஜப்பானுக்கு போகிறாரு. ஜப்பானில் டோக்கியோவுக்கு போய் ஜப்பானுடைய பிரதமர் டோஜோ அவரை போய் சந்தித்து பேசுகிறாரு. நாமெல்லாம் நண்பர்களாக இருப்போம், நம்ம இந்தியாவை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போடுறாங்க. திரும்ப சிங்கப்பூருக்கு வராரு. சிங்கப்பூருக்கு வந்துட்டு நாற்பத்தைந்து வீரர்களை ஜப்பானுக்கு அனுப்புகிறாரு. ஜப்பானில் இருக்கிற இம்பீரியல் அகாடமின்னு சொல்லுவாங்க, அந்த அகாடமிக்கு ட்ரைனிங்காக அனுப்புகிறாரு. அந்த நாற்பத்தஞ்சு பேர் கொண்ட குழுவுக்கு பெயர் டோக்கியோ கேடட்ஸ். இந்த டோக்கியோ கேடட்ஸில் ஒருத்தர் தான் கேப்டன் தாசன். இவர் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு செசல்ஸ் நாட்டுடைய தூதுவராக பணியாற்றியிருப்பார். இப்படி ஒரு டீம் எல்லாம் ஃபார்ம் பண்ணியாச்சு, ஜப்பானோட அக்ரிமெண்ட் போட்டாச்சு. அடுத்தது இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சா எந்த மாதிரி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி சுதந்திர இந்தியாவுடைய தற்காலிக அரசை சிங்கப்பூரில் ஏற்படுத்தியிருக்காரு. சிங்கப்பூர்லேயே ட்ரைனிங் பார்த்துருக்காரு. சுதந்திர இந்தியாவுடைய தற்காலிக அரசை உருவாக்கியிருக்காரு. அதில் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் இடம்பெற்றிருக்காங்க. தமிழர்களான கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் அவங்கெல்லாம் அமைச்சர்களாக இருந்திருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தை நேதாஜி மூன்றாக பிரிச்சிருக்காருங்க. ஒன்று காந்தி பிரிகேட், இரண்டாவது நேரு பிரிகேட், மூன்றாவது ராணி லட்சுமிபாய் பிரிகேட். இந்திய தேசிய இராணுவத்தை ஆசாத் ஹிந்த் பாச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய இராணுவம்னாலும் ஒன்று தான், ஆசாத் ஹிந்த் பாச்னாலும் ஒன்று தான். அடுத்து இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்திய தேசிய இராணுவத்துக்கு டெல்லிக்கு புறப்படு அப்படின்னு ஒரு முழக்கம் கொடுக்குறாரு. டெல்லி சலோ அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னவர் யாருன்னு நோட் பண்ணிக்கோங்க, நேதாஜி. நேதாஜி அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா பர்மாவுக்கு வராருங்க. பர்மாவில் ரங்கோன் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. அங்கே அந்த நகரத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூலை ஆறாம் தேதி ஆசாத் ஹிந்த் அப்படிங்கிற ரேடியோ வழியாக பேசுகிறாரு. யாரை நோக்கி பேசுகிறாருன்னா இந்தியாவில் இருக்கிற காந்தியை நோக்கி பேசுகிறாரு. காந்தி வந்து அதை கேட்குறாரு, அவர் பேசுகிறத வந்து கேட்குறாரு. அப்போ நேதாஜி என்ன சொல்கிறாருன்னா காந்தியை தேசத்தின் தந்தையே அப்படின்னு சொல்லியிருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்றுங்க. காந்தியை தேசத்தின் தந்தை, தேசப்பிதான்னு சொன்னது யாருன்னு பார்த்தா நேதாஜி தான் சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய கடைசி விடுதலை போரை நாங்கள் நடத்த போகிறோம், அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதற்கு பிறகு இந்திய தேசிய இராணுவமும் ஜப்பான் படைகளும் இணைந்து இந்தியாவுக்குள்ள நுழையிறாங்க. பர்மாவிலேருந்து அப்படியே வடகிழக்கு சைடாக உள்ளே வராங்க. குறிப்பாக மணிப்பூருடைய தலைநகர் இம்பாலுக்கு வராங்க. இந்த இந்திய தேசிய இராணுவத்துடைய மணிப்பூர் பிரிவுக்கு யார் தலைவர்னு பார்த்தா சா நாவாஸ் கான் அப்படிங்கிறவர். இவர் தான் தலைமையேற்று அந்த படையை கொண்டு வராரு. பயங்கரமாக சண்டை போடுறாங்க. சண்டை போட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மார்ச் பதினெட்டாம் தேதி மணிப்பூரில் மொய்ராங் அப்படிங்கிற இடம், முக்கியமான இடங்க. இந்த இடத்த பிடிச்சிட்டு அந்த இடத்துல மூன்று வண்ணக்கொடி, இந்தியாவுடைய தேசிய கொடியை நட்டு வைக்கிறாங்க. இருந்தாலும் பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலாம் பிரிட்டன்ட்ட இவங்க வந்து சரணடைகிற மாதிரி ஆயிடுது. இந்த சமயத்தில் தமிழ்நாட்டிலேருந்து தான் நிறைய பேர் வந்து இந்திய தேசிய இராணுவத்தில் போய் சேர்ந்துருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் சிலர் வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு காலகட்டத்தில் பதினெட்டு இளைஞர்களை சென்னையில், நம்ம சென்னையில் வந்து தூக்கில் போட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக ரெண்டு பேரை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ராமு, ராமுவை தூக்கில் போடும்போது என்ன சொன்னார்னா, நான் என் உயிரை கொடுக்கறதுக்கு கூட நான் கவலைப்படலை, ஏன்னா நான் கடவுளுக்கு எதிராக எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு ராமு சொல்லியிருக்காரு. அப்துல் காதர் அப்படிங்கிற ஒருத்தரை தூக்கில் போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கையுடைய பொருள் தெரிஞ்சாதான் மனுஷன் வாழ்கிறதுக்கு அர்த்தம் தெரியும், அவன் மேல்நிலை அடைவான். நாட்டுக்காக உயிர் நீத்தாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் முழு நிலவை போன்றவங்க, நாங்கெல்லாம் சின்ன மெழுகுவர்த்தி மாதிரி தான் அப்படின்னு இந்த அப்துல் காதர் சொல்லியிருக்காருங்க. பிறகு என்னாச்சுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இந்திய தேசிய இராணுவம் பிரிட்டிஷார்ட்ட வந்து சரணடைஞ்சிருச்சு. இந்த முக்கியமான தலைவர்கள் மீது போர் குற்றத்தை சுமத்திட்டாங்க. யார் யாருன்னு பார்த்தா Shah Nawaz Khan, P K Sehgal, G S Dhillon எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா கைது பண்ணி டெல்லியில் இருக்கிற செங்கோட்டைக்கு விசாரணைக்காக அழைச்சிட்டு வராங்க. டெல்லி செங்கோட்டையில் விசாரணை நடக்குதுங்க. இந்த சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் அவங்கள கைவிடலை. இந்திய தேசிய காங்கிரஸ் மிகச்சிறந்த சட்ட வல்லுநர்களை வச்சு அவங்களுக்காக வாதாடுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். நம்ம முன்னாடியே நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஐஎன்எம் டாப்பிக்கை நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே சின்ன வீடியோ தான், பட் கம்பைன் செய்து போடப்பட்ட வீடியோ. இந்த வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கு ஏ டு ஜெட் எல்லா தகவலுமே கிடைச்சிரும். அந்த வீடியோலையும் நம்ம பார்த்தாச்சு. ஒத்துழையாமை இயக்கத்தில் காந்தி என்ன சொன்னார்? ஆங்கில அரசுக்கு வந்து கொடுத்த பட்டங்களை நம்ம திறந்துடணும், ஆங்கில அரசுடைய நிறுவனத்துக்கு போய் நம்ம வாதாடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அதனால் நேரு வந்து ஒரு வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் வந்து கோர்ட்டுக்கு போனதோட சரி, அதற்கு பிறகு நேரு போயிருக்கவே மாட்டார். அதுக்கு அடுத்தது இப்போ தான் இப்போ தான் இந்திய தேசிய இராணுவ தலைவர்களுக்காக போய் டெல்லி செங்கோட்டையில் வாதாடி இருப்பார். குறிப்பாக காங்கிரஸும் வந்து பாதுகாப்புத்துறை கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைச்சிருப்பாங்க. அதில் வந்து ஜவஹர்லால் நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாய், ஆசாப்பள்ளி போன்ற முக்கியமான தலைவர்கள்லாம் இருப்பாங்க. எப்படியாவது இவங்களையெல்லாம் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுடைய குற்றம் வந்து உறுதி செய்யப்படும். ஆனாலும் இந்திய தேசிய காங்கிரஸ் கொடுத்த அழுத்தம், மக்கள் கொடுத்த போராட்டத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி எல்லாத்தையுமே விடுதலை பண்ணிடுவாங்க. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்கள் தான் ரொம்ப முக்கிய பங்கு வச்சிருக்காங்க. தமிழர்களை பற்றி நிறைய கூற்று வந்து புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். வின்ஸ்டன் சர்ச்சில் இங்கிலாந்துடைய பிரதமர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மலேயாவில் இருக்கிற தமிழர்களுடைய ரத்தம் தான் நேதாஜியுடைய மூளையில் கட்டி மாதிரி உறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு நேதாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தமிழ் இனம்தான் பிரிட்டிஷாரை அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தில்லான் இப்போ தானே பார்த்தோம், இந்திய தேசிய இராணுவத்துடைய படை தளபதியில் ஒருத்தர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய தேசிய இராணுவத்தின் இதயம் ஆத்மான்னு சொன்னால் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது நேதாஜியை பற்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, முத்துராமலிங்க தேவர்கிட்ட நேதாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மறுபடியும் பிறந்தா தென்னிந்திய தமிழனாக தான் பிறப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காருங்களாம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.